கும்ப ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஆண்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமாக நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். கும்ப ராசி ஆண்களை நிறைய பேர் குறை சொல்கிறாங்க. உண்மையிலேயே குறை சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறவங்க தானா அல்லது நல்லவர்களா, எப்படிப்பட்டவர்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். கும்பராசிக்காரர்கள் பிறப்பின் அடிப்படையிலே இயற்கையாகவே அவர்கள் வலிமை உள்ளவர்கள். அவர்கள் வாழ்க்கையில தேடுவதெல்லாம் உண்மையை தேடக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. தன்னை சுற்றி நடக்கக்கூடிய எல்லாமே நல்ல குணங்களின் மூலமாக அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள், வலுவான ஆசை இருக்கக்கூடிய ஒரு நபர்கள். கும்பராசிக்காரர்கள் தன்னைத்தானே ஆக்கிரமிச்சுக்குவார். வேறொருவருடைய கருத்தை அவர் கேட்கறதுக்கு முன்னுக்கு தன்னுடைய கருத்தை தன் பேச்சை கேட்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். அப்போ தன் பேச்சை கேட்கிற நபர் அப்படின்னா, இப்போ வீட்டில் உள்ளவங்கெல்லாம் இந்த வேலை செய்ப்பான்னு சொன்னால் அவர் அவங்க பேச்சை கேட்காம இவராக ஒரு வேலை செய்வார். அப்புறம் அதை சேஞ்ச் பண்ணுவார், அப்புறம் அதை சேஞ்ச் பண்ணுவார், அப்புறம் அதை சேஞ்ச் பண்ணுவார். தான் பேச்சை கேட்கறதுனால மாற்றங்களை உண்டாக்கிக்கிட்டே தன் விருப்பப்படியே வாழ்றதுனால அவர் பல மாற்றங்களை உண்டாக்கிக்கிட்டே வருவார். அப்போ என்ன சொல்லுவாங்க, அவன் ஒரு வேலையில நிரந்தரமாக இருக்க மாட்டான்ப்பா, பல வேலை செய்கிறான்ப்பா அப்படின்னு சில பேர் அவரை குறை சொல்லுவீங்க. அவரை பொறுத்த வரைக்கும் தனக்குள்ள ஒரு உலகம் இருக்குது. அந்த உலகத்திலே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அதுதான் அவர். அதுவும் ரொம்ப முக்கியமாக சிறந்த கற்பனை திறன் உடையவர் கும்ப ராசி ஆண்கள். அதனாலேயே கூட அவங்க புத்திசாலியாகவும் இருப்பாங்க. நல்ல யோசனைகளை உண்டாக்குறதுல, உருவாக்குறதுல, அந்த யோசனைகள்ல உறுதியாக செயல்படுறதுலையும் அவங்க மற்ற ராசிக்காரங்களோட இவங்க முன்னதான் இருக்கிறாங்க. வெறும் கற்பனையோட விட்டுறாம அதை செயல்படுத்தியும் காட்டுவாங்க. அதனால இவங்களுக்கு இந்த மிஷின் சம்பந்தப்பட்ட பொருட்கள் எல்லாம் ஒரு நாட்டம் இருக்கும், ஒரு விருப்பம் இருக்கும். கலைகள்ல ஒரு நாட்டம் இருக்கும். கலைகள் அப்படின்னாவே இசை, நாடகம், சினிமா, மற்ற எல்லா பொழுதுபோக்கு விஷயங்கள்லையும், அப்புறம் ஓவிய கலைகள், சிற்பக்கலைகள், ஏதாவது ஒரு கலை, எல்லா கலையும் சொல்லலை. கலைனா என்னன்னு நீங்கள் கேட்டீங்கன்னா அதுக்காக சொல்கிறேன். இப்போ கும்பராசியில் இருக்கிற ஒரு பெண்ணால் நல்லாவே கோலம் போட முடியும், நல்லாவே சமையல் பண்ண முடியும். ஏதாவது ஒன்று இருக்கும், நீங்கள் எல்லாமே செய்வாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஏதாவது ஒரு ஒரு விஷயம் இருக்கும். ஒரு துணியை நல்லா அழகாக அவங்கள மாதிரி மடித்து வைக்க முடியாது, அவங்கள மாதிரி அயன் பண்ண முடியாது. அப்படி ஒரு கலை நயத்துவம் வாய்ந்தவர்கள் கும்பராசிக்காரர்கள். இப்போ கும்ப ராசி ஆண்களுக்கு மிஷின் மேலேயும் நாட்டம் இருக்கும். நிறைய கேஜெட்ஸ் வச்சுருப்பாங்க. கம்ப்யூட்டர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு ஆர்வம் இருக்கும் அவங்களுக்கு. தன் நண்பர்களுடைய கம்ப்யூட்டரையாவது வாங்கி ஒரு லேப்டாப்பு, இதெல்லாம் ஒரு லேப்டாப்புக்கு 2-3 லேப்டாப் வச்சுருப்பாங்க. கலை நிகழ்ச்சிகளில் அவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். ஒன்று கேளிக்கை நிகழ்ச்சிகளை பார்ப்பவராக இருப்பார்கள், அல்லது ஒரு அவங்களே நடத்துகிறவங்களாக இருப்பாங்க. இசை நிகழ்ச்சி பார்ப்பார் அல்லது இசை நிகழ்ச்சி நடத்துவார். அப்படிப்பட்டவராக கும்ப ராசி ஆண்கள் வந்து இருப்பாங்க. கலை அப்படிங்கிறது அவங்க அதனால சம்பாதிக்கிறாங்களோ இல்லையோ, அது அவங்களோட வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது கலை, அவ்வளோதான். உங்களுக்கு கும்ப ராசி அல்லாத நபருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். ஆனால் கும்பராசிக்காரருக்கு தெரியும் அவருக்கு கலை மீது ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னு. ரொம்ப மென்மையான ஒரு நபர், கண்ணியமான ஒரு நபர். அடிப்படையில் வேற சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரோட இணங்கி போக மாட்டேங்கிறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இணக்கமற்ற நபர் அப்படின்னு, அணுக முடியாத நபர், அண்ண முடியாத ஒரு நபர், இவரை வந்து அணுகி ஒரு ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்ண முடியாது அப்படின்னு அவரை பார்த்து சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறத நான் பிறகு சொல்கிறேன். கும்ப ராசி ஆண்களை குறை சொல்கிறது இது ஒரு வகையில் குறை சொல்லுவாங்க. இந்த உலகத்தில் நிறைய மாற்றங்களை உண்டாக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு கும்ப ராசி ஆண் தான். அவரால் முடியும், மாற்றங்களை உருவாக்க முடியும். சமூகத்தில் இருக்கக்கூடிய விதிமுறைகளை கடைபிடிக்க அவருக்கு முடியும். பிரபலமான நபர்கள் ஏதாவது ஒரு கருத்து சொன்னாங்க அப்படின்னா அந்த கருத்துக்களை எதிர்த்து அந்த கருத்துக்களுக்கு எதிர்ப்பாகவும் இவரால், அது இவர் ஒரு கருத்து வச்சிருப்பாரு, ரொம்ப பெரிய மனுஷன் ஒரு விஷயத்தை சொன்னாலும் இவர் அதை எதிர்த்து செயல்படுவார். எதிர்த்து செயல்படணுங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா கட்டாயமாக அவர் பெரிய ஆளா சின்ன ஆளுன்னு பார்க்க மாட்டார். பிறருடைய கருத்துக்களோடு மோதுவதற்கும் இவர் தயங்க மாட்டார். இப்போ ரூல்ஸுக்கெல்லாம் வந்து கட்டுப்படுவார் அப்படின்னு சொன்னேன்ல, இவரை கட்டுப்படுத்துகிற இவருக்குன்னு தனிப்பட்ட சுதந்திரம் இருக்கும். இவர் தன்னோடு தானே வாழும் கலை தெரிஞ்சவர், தனக்குள்ளே வாழ்வார்னு சொன்னேன்ல, இவருடைய தனிப்பட்ட சுதந்திரத்தை தடுக்கும் விதமாக எந்த விதிமுறைகள் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, ஆபீஸ்ல இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அந்த ரூல்ஸ் எல்லாம் ஒட்டச்சு வீசிட்டு போயிடுவார். அப்ப என்ன பண்ணுவ, அப்ப என்ன சொல்லுவீங்க? கும்பராசிக்காரர் விதி மீறுறாரு, அவர் நடத்த சரியில்லை, இப்படி எல்லாம் சொல்லுவீங்க. இவர் எதிர்ப்பான ஒரு நபர் அப்படிம்பீங்க. கும்ப ராசி நபரினுடைய ஆண்கள் நடவடிக்கை எப்படி இருக்கும்னா ஒரு ஆராய்ச்சிக்குட்பட்டதாக இருக்கும். ரொம்ப ஆர்வமாக செயல்படுவாங்க, சில பேருக்கெல்லாம் சமுதாய பணிகள் செய்வதற்கு, அன்னதானம் செய்வதற்கு, டொனேஷன் கொடுக்கறதுக்கு, நாலு மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்கெல்லாம் வெக்கப்படுவாங்க. இவங்க அதுக்கெல்லாம் வெக்கப்படுறதெல்லாம் கிடையாது. சமூக பணிகளை தாராளமாக செய்வாங்க கும்பராசிக்காரங்க. கும்ப ராசி ஆண்களை கணிக்க முடியுமா அப்படின்னா அவ்வளவு எளிதில் நீங்கள் கணிக்க முடியாது. ஏன்னா அவர்கள் தான் தன்னோடு வாழக்கூடிய ஒரு நபர்கள், அதிக கற்பனையும் எதிர்கால திட்டங்களும் அதிகமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு நபர்கள். நீங்க அவர்களை போய் அவர் எப்படி இருக்காரு, அவர் என்ன குணமுடையவர், இப்படிப்பட்டவரா அப்படிப்பட்டவரான்னு அவரை போய் ஆராய்ச்சி செய்ய போனீங்கன்னா, அடுத்து இவர் என்ன செய்ய போறாரு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்க போனீங்க அப்படின்னா அவரை புரிஞ்சுக்கவே முடியாது நீங்க. ஏன்னா கும்பராசிக்காரர் அடுத்து என்ன போறாருன்னு யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. அவருக்குன்னு ஒரு நிலை இருக்காது.
உதாரணத்துக்கு தொழில் பண்ணிட்டு இருப்பார், டக்குன்னு வந்து ஒரு வேலைக்கு போயிடுவார், வேலை பார்த்துட்டே இருப்பார். திடீர்னு வந்து எங்கேயாவது டூர் போய் ரெண்டு போயிடுவார். டூர் போயிருக்காரா அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. திடீர்னு ஒரு தியான மையத்தில் போய் தியானம் பண்ண ஆரம்பிச்சிருவார். தியானம் பண்ணிட்டு இருக்காருன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, நல்ல சினிமா போய் பார்த்துக்கிட்டு இருப்பார். நீங்கள் போய் அவரை கணிச்சு அடுத்த பிறகு தான் பண்ண போறாரு இருப்பார் அப்படின்னு நீங்கள் கணிச்சிங்கன்னா அவர் வேற ஏதாவது ஒரு சாகசம் பண்ணிட்டு இருப்பார், வேற ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டு இருப்பார் அவர். அதனால கும்ப ராசி ஆண்களை கணிக்க முடியாது. கும்ப ராசி ஆண்கள் இவர் இப்படித்தான் அவர் அப்படித்தான்னு நீங்க அவரை எதிர்பார்க்குறீங்க, அவர் இப்படிதான் இருப்பார் அப்படின்னு, இல்லை இப்படிதான் இருக்கணும்னு சொல்றீங்க, இல்லை இப்படி இருப்பான்னு சொல்றீங்க கும்பராசிக்காரர். கும்ப ராசி ஆண்கள்ட்ட இப்படி எல்லாம் அணுகுமுறை பண்ணீங்கன்னா அப்ப பிரச்சனை தான் வரும். அவர் எப்படி இருக்காரோ அப்படியே ஏத்துக்கணும். அவர் என்ன நிலைமையில இருக்காரோ அப்படியே அந்தந்த நேரத்துக்கு ஒரு ஒரு மாதிரியா இருப்பாரா அப்படி அப்படியே அவரை ஏத்துக்கிட்டு போகணும். ஏன்னா அவர் நல்லவர் தானே, அவர் அடிப்படையில் அவர் நல்லவர் தான், ஆர்வம் உள்ளவர் தான், நகைச்சுவையான ஒரு நபர் தான், பாசமுள்ள ஒரு நபர் தான், சுமூகமாக அந்த சமூகத்திலே பழகக்கூடிய ஒரு திறன் உடையவர் தான். உணர்வு ரீதியாக யாரையாவது ஒரு எளிமையா நெருங்குவாரான்னா அப்படி இல்லை. இப்ப ரொம்ப சென்டிமெண்டா ஒரு திட்டவர் போய் நெருங்குவாரா கும்ப ராசி ஆண் அப்படின்னா அது இல்லை. பிறந்த நாள்னா வாழ்த்தி ஆகணும் ஒரு சென்டிமெண்ட் இல்லை, இப்போ பிள்ளை என்னதை செஞ்சு ஆகணும் ஒரு சென்டிமெண்ட், இந்த மாதிரி ஓவர் சென்டிமெண்ட் இருக்கா? சென்டிமெண்ட்ஸ் இருக்கும், ஓவர் சென்டிமெண்ட் இருக்கவே இருக்காது. இப்போ வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்காங்க, அவங்கள கொண்டு போய் விடணும் அப்படின்னா வந்து கொண்டு போய் விடணும்னு யாராவது சொன்னால் கொண்டு போய் விடுவார். இல்லாட்டி ஏதாவது பஸ்ஸு மினி பஸ் வருமில்ல ஏறிப்போங்க அப்படின்னு சொல்லி விட்டுருவாரு. வேற ராசி ஆண்களாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க நம்ம தான் கொண்டு போய் விடணும்னு சென்டிமெண்ட் இருக்கும். இவருக்கு பெருசாக சென்டிமெண்ட் இருக்காது. அதனால அவர் கெட்டவர் இல்லை, உணர்வு ரீதியாக ஒருத்தரை நெருங்க மாட்டார், அவ்வளவுதான். ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது கும்பராசிக்காரர் எல்லாருக்கிட்டையும் ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவார். அப்படி வந்து அவரை வந்து ஒரு உறவினருக்கோ யாருக்கோ உதவி செய்யணும் அப்படின்னு சொன்னா அவங்களால தனக்கு பாதிப்பு இல்லை அப்படின்னு அவங்கள பத்தி ஆய்வு செய்து இவர் உறுதி செய்தவுடன் கும்பராசியிலே பிறந்திருக்கக்கூடிய ஆண்கள் அவருக்கு உதவி செய்ய, மற்றவர்களுக்கு உதவி செய்யணும்னா அவங்கள பத்தி ஆய்வு செஞ்சு அவங்களால நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிறத இவங்க உணர்ந்த பிறகுதான் ஒருத்தருக்கு உதவியே செய்ய போவாங்க, இல்லாட்டி உதவ மாட்டார்கள். நீங்க கும்பராசிக்காரரை ஏதாவது ஒரு குணத்தை வச்சுட்டு கெட்டவங்கன்னு சொல்லாதீங்க. இல்லை, கும்ப ராசி ஆண்கள் லட்சியவாதிகள். சராசரி மனிதர்களினுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப அவர்கள் வாழ்வதுதான் கடினம். வேற எந்த பிரச்சனையும் அவங்கள்ட்ட இல்லை. சராசரி மனுஷன் எதிர்பார்க்கிற சில விஷயங்கள் அவங்கள்ட்ட இருக்காது. அந்த அது அது எல்லாமே எங்க இருக்கும்னா அந்த உறவினர்களுக்குள்ளதான் இருக்கும், உறவினர்களுக்குள்ளதான் இருக்கும். இப்போ தொழில் ரீதியாகலாம் அவர் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அவர் தன்னை மாத்திக்குவார், அதெல்லாம் செஞ்சுக்குவார், அதெல்லாம் மாத்திக்குவார். அது வந்து தொழிலில் ஒரு நேர்மை இருக்கணும், தன்கிட்ட வேலை பார்க்குறவங்க ஒரு உண்மையாக இருக்கணும், உண்மை நேர்மை அந்த உண்மையான முயற்சிகள் இருக்கணும் அவருக்கு. மற்ற ஆட்கள்லாம் அவர் கூட இருக்கவே முடியாது.
அவர் வந்து தன்னுடைய சுதந்திரத்தில் எப்போதும் சமரசம் செய்து கொள்ள மாட்டார். நீங்கள் வந்து ஒரு கும்ப ராசி ஆணுக்கு வந்து முதலாளியா இருங்க, அல்லது மனைவியா இருங்க, அல்லது தொழிலாளராக இருங்க, மேனேஜராக இருங்க, நீங்கள் அவரோட சுதந்திரத்தில் தலையிடக்கூடாது. உதாரணத்துக்கு அவர் ஒரு ட்ரெஸ் எடுத்து போடுறாரு, விட்டுறணும். அவர் ஒரு வாகனம் வாங்க போறாரு, விட்டுறணும். அவர் ஒரு டிசைனில் வீடு கட்ட போறாரு, விட்டுறணும். எதுக்கு எடுத்தாலும் அவரை போய் டார்ச்சர் பண்ணி நீங்கள் இதை பண்ணாதீங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி கும்ப ராசி ஆண்களினுடைய சுதந்திரத்தில் தலையிட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. சமரசம் செய்ய விரும்ப மாட்டார். சண்டை வரும், சண்டை வரும். இவர் அர்ப்பணிப்போட இருப்பாரா அப்படின்னா அர்ப்பணிப்போட இருக்கிறதே இவருக்கு ஒரு பெரிய பிரச்சனை. இவர் அர்ப்பணிப்போட இருக்க சொன்னீங்கன்னா அது சிக்கல். இவர் அர்ப்பணிக்க மாட்டார் தன்னை. இவர் கும்பராசிக்காரர் நல்லவர் தான். நீங்க அர்ப்பணிப்பு உணர்வு இருக்கு. அர்ப்பணிப்பு உணர்வுன்னா பையன் வெளிநாட்டில் இருப்பான், அப்பா அம்மா வீட்டில் ஊர்ல இருந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க, கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல். பையனை வாப்பா வந்து அப்பா அம்மாவோட இரு, வேலையை விட்டுட்டு வாப்பா அப்படின்னா கும்பராசியில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் வேலையை விட்டுட்டு வர்றது அது கொஞ்சம் கேள்விக்குறி. அட்டெண்டர் போட்டு பார்ப்பாரு, இல்லை தன் மனைவியை அனுப்பி நீ பார்த்துக்கம்மான்னு சொல்லுவார், அல்லது வேற யாராவது உறவினர்களை வர வச்சு பார்த்துக்குவாரு, இல்லை அப்பா அம்மாவை அவர் அங்கே வர வச்சு பார்த்துக்குவாரு. இதெல்லாம் பண்ணுவார். தன்னுடைய வேலையை விட்டுட்டு தன்னுடைய எதிர்காலத்தை விட்டுட்டு அர்ப்பணிக்கமா அந்த அப்படிப்பட்ட அர்ப்பணிப்புகள் இருக்காது. இது வந்து ஒரு எச்சரிக்கை உணர்விலான ஒரு வாழ்க்கை அவர் இருப்பார். அதான் பெரிய சென்டிமெண்ட்ஸும் இருக்காது அவருக்கு. அதனால அவரை போய் நீங்க இப்போ காதலிக்கும் போது கூட காதலிக்கிற பொண்ணுங்கள்லாம் கும்ப ராசி ஆண்களை நிறைய குறை சொல்றீங்க. அவர் ஓவர் சென்டிமெண்ட் வராது, நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான உணர்வுகள் வெளிப்படாது. அவர் உணர்ச்சி வசப்படாத ஒரு நபர். அப்போ அவரை நீங்க லவ் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ நான் சொல்றது 80% கும்ப ராசி ஆண்களுக்கு இப்படியே தான் பொருந்தி போகும். சில பேர் நல்லா உணர்ச்சி வசப்படலாம், சில பேர் உருகி உருகி காதலிப்பாங்க. அந்த உருகி உருகி காதலிச்சாலும் 5 நாள் 10 நாள் ஒரு ஒரு 6 மாசத்தை தாண்டாதுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு மேலே தாண்டாது. அப்போ அப்படி இருந்தால் இப்போ மட்டும் இப்படி இருக்கு அப்படின்னா அது கும்ப ராசி தான் அப்படி உணர்வு இல்லாமல் இருப்பாங்க. தாயார் போல தன்னுடைய தாரத்தை மனைவியை பார்த்து கொள்வார்கள், அக்கறையாக இருப்பார்கள், அதெல்லாம் செயல்படுவார்கள். நான் சொல்ற சென்டிமெண்ட்ஸ், சின்ன சின்ன டச்சு, சின்ன சின்ன வார்த்தைகள் பேசுறது, உனக்காகத்தான் நான் இருக்கேன்னு அடிக்கடி சொல்றது, நீ இல்லாம நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரிலாம் சென்டிமெண்ட்ஸ் இருக்குல்ல. கண்ணீரில் அப்படியே கண்ணு வந்து கண்ணீரில் அப்படியே மூழ்கி கிடக்கிற அளவுக்கு கண்ணீர் வர்ற அளவுக்கு சென்டிமெண்ட் எல்லாம் இருக்கும் சில குடும்பங்கள்ல எல்லாம். அது கும்ப ராசி ஆண்களுக்கு வராது. இது ஒரு பெரிய பிரச்சனையா அப்படின்னா இது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. யாருக்கு பெரிய பிரச்சனைனா கும்ப ராசி பையனை காதலிக்கிற பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ண பொண்ணுக்கோ அவங்களுக்கு பிரச்சனை.
கும்ப ராசியில பிறந்திருக்கக்கூடிய ஆண்கள் உள்ளுணர்வு உடையவர்கள். எதிர்காலத்தை தெளிவாக காட்சிப்படுத்தி பார்த்து விடுவார்கள். அவங்களுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும்னு அவங்களோட எதிர்காலத்துல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. சில பேர் அதனால இப்போது இருக்கக்கூடிய இந்த பிரசன்ட் சுச்சுவேஷனை விட்டுருவாங்க. பிரசன்ட் கரண்ட் சுச்சுவேஷன்ல வாழ்றது. 50% கும்ப ராசி ஆண்கள் நிகழ்காலத்தை வாழ்றதே இல்லை. எதிர்காலத்தை நினைச்சு எதிர்காலத்தை நோக்கி தான் போயிட்டே இருப்பாங்க. 50% ஆண்கள் நிகழ்காலத்திலையும் வாழ்வாங்க, எதிர்காலத்திலையும் வாழ்வாங்க, ரெண்டுலையுமே வாழ்வாங்க. கும்ப ராசி நபர்கள் அப்படி எதிர்காலத்தையே இருக்கிறதுனால, எதிர்காலத்தையே ஆர்வமாக இருக்கிறதுனால இந்த பிரசன்ட் டேவை விடுறதுனால அப்போ கூட இருக்கிறவங்க வர குறை சொல்ல தானே செய்வாங்க. கும்ப ராசி மனிதனை தனியாக யாராவது தூண்ட வேண்டுமா? இல்லை. கும்ப ராசி ஆண்களை யாராவது ஊக்கப்படுத்த வேண்டுமா? வேண்டியதில்லை. அவர்களுக்கு இயற்கையே ஒரு நன்கொடை கொடுத்துருக்கு, அவர் அவரே மோட்டிவேட் பண்ணிக்குவார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவர் உண்மை வழியில் இருக்க நினைக்கிறார். யாரிடமும் அவர் உண்மையைத்தான் தேடுகிறார். உண்மையான நபர்கள் அவருடைய நட்பு வட்டத்தில் இருக்கலாம். உண்மை இல்லாத நபர்கள் அவர் நட்பு வட்டத்தில் இருக்க முடியாது. கும்பராசிக்காரங்க கிட்ட பொய் சொல்லவே கூடாது. உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயத்தின் மேலேயும் ஆர்வம் கொண்டவர் தான் கும்ப ராசி. கும்பராசியில பிறந்த ஆண்கள் அவரே தன்னைத்தானே சுறுசுறுப்பாக எப்போதும் வைத்துக் கொள்ளுவார். அந்த சுறுசுறுப்பு இருக்கிறதுனாலதான் அவரால் நிறைய வேலை செய்ய முடியுது. கும்பராசியில பிறந்த ஆண்கள் புத்திசாலிகளா? ஆமா. கற்பனை திறன் உள்ளவர்களா? ஆமா. தன்னுடைய இலக்குகளை அடைவதற்கு உறுதியாக இருப்பார்களா? ஆமா. எலக்ட்ரானிக் சாஃப்ட்வேர், எலக்ட்ரானிக்ஸ்ல இருக்கலாம் அவங்க, சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் ரெண்டுமே இருக்கலாம். மியூசிக் துறையில அவங்க இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லது. வாழ்க்கையில பெரிய இடத்துக்கு வருவாங்க கும்பராசிக்கார ஆண்கள் இந்த துறைகள்லாம் இருந்தாங்க அப்படின்னா. இந்த இயந்திரங்களுக்கும் கலைக்கும் அவங்க வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. தன்னுடைய உள்ளார்ந்த திறமைகள், உள்ள உள்ள ஆழ்மனதிலிருந்து திறமைகள் வெளிப்படும் அந்த துறைகள்ல இருந்தாங்க அப்படின்னா அதை பயன்படுத்தி வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்க கும்ப ராசி ஆண்கள். இது வரைக்கும் கும்ப ராசி ஆண்கள் சில பேருக்கு பிளட் லைன்ல அது இருக்கும், தெரியாம இருக்கும். இப்ப தெரிஞ்சுட்டீங்கல்ல, இயந்திரங்கள் சம்பந்தப்பட்ட துறை, கலை சம்பந்தப்பட்ட துறைன்னு இனிமேல் ஈடுபடுங்க. உங்க ஆழ்மனம் அதை நோக்கி ஈர்த்து போகும். நீங்க மிகச்சிறப்பான ஒரு செல்வ அதிபதியா வருவீங்க. ஏன்னா உங்களுக்கு கற்பனை, கிரியேட்டிவிட்டி மைண்ட் இருக்குல்ல, அதை வச்சு நீங்க பிரமாதமா வாழ முடியும், வளர முடியும். கும்பராசிக்காரர்கள் சந்திப்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அந்த உறவு சிக்கல்கள் தான். கும்ப ராசி ஆண்கள் உறவு சிக்கல்னா அவங்க சிக்கல் பண்ண மாட்டாங்க, சுத்தி உள்ளவங்க அவங்கள்ட்ட எதிர்பார்ப்பாங்க, எதிர்பார்க்கறது நடக்காது. பொருள் ரீதியா எதிர்பார்த்தா எல்லாமே நடந்துடும். அன்பு சென்டிமெண்ட்னு போகும்போதுதான் அங்க வந்து நடக்கிறதுல கொஞ்சம் குறவு. ஏன்னா இவருக்கு எதிர்கால தரிசனங்கிறது அற்புதமா தெரியும், அற்புதமா தெரியும். அந்த எதிர்காலத்தில் அவர் இருக்கிறதுனால நீங்க எல்லாம் என்ன பண்ணுவீங்க, அவர் எதிர்காலத்திலே இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு டிஃப்ரெண்டான ஆளு போல இருக்குப்பா, இந்த பூமியில இருக்க பிறந்திருக்கே வேண்டியதில்லை, கொஞ்சம் புதுசாலாம் யோசிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி வேற நினைக்க தோணும் மற்றவங்களுக்கு.
மற்றவங்களுக்கு சமூக மரபுகளை மீறுவாரா? தனக்கு தேவை என்றால் அவர் மீறுவார், அவர் மீறுவார். கன்னி ராசி, அதுக்கப்புறம் வந்து மிதுன ராசி, இதில் இருக்கக்கூடிய ஆண்கள் வந்து கொஞ்சம் மீறும் போக்குடையவங்க. இதில் கன்னிராசி ஆண்களும் கொஞ்சம் மீறும் போக்குடையவர் ஒப்பிடும் பொழுது. இப்போ மிதுனம், கன்னி, இப்போ வந்து கும்ப ராசி, இந்த ஆண்கள் எல்லாம் அந்த மரபுகளை தேவை என்றால் மீறுவார்கள். நீங்கள் ஒரு சமூக கட்டமைப்பு வச்சிருக்கீங்க, ஒரு கல்ச்சர் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த கல்ச்சரை அப்படியே ஃபாலோ பண்ணி பல்ல கடிச்சிக்கிட்டு ஃபாலோ பண்ணி ஆகணும், ஃபாலோ பண்ண மாட்டார். தேவைன்னா மீறுவாங்க. நம்ம கன்னிராசி ஆண்களுக்கு ஆய்வு மனநிலைமை இருக்கும். ஆராய்ச்சி செஞ்சு இந்த கல்ச்சர் எப்போ வந்துச்சு, இது எதுக்கு வந்துச்சு, இது எதுக்கு சொன்னாங்க, ஏன் சொன்னாங்க, எதுக்கு சொன்னாங்க அப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணி அவர் வந்து அதை இதை மீறினா ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு அதை மீறுவாங்க. மீறிய ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க, அப்படி சொல்ல வரல. மீறணும்னா மீறுவாங்க. இவங்களை வந்து நீங்க கணிக்கவே முடியாது. அப்புறம் ஏன் நீங்க அவங்கள கணிச்சுக்கிட்டு நீங்க ஒரே மாதிரியான தாளம் தட்டுறவராக இருந்தா, அப்போ ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்காரு, இப்போ இளையராஜா இருக்காரு அப்படின்னா ரொம்ப இந்த நவீன காலத்து இன்ஸ்ட்ருமெண்ட்டை இன்னமும் பயன்படுத்தாமல் பழைய கால ஒரு மெத்தட்லேயே அவர் ரொம்ப நல்ல அந்த ரசிக்கக்கூடிய இசைகள், அந்த காதில் இரைச்சலை அதிகப்படுத்தாத இசை தனியாகவும் வார்த்தை தனியாகவும் இருக்கக்கூடிய இசையில் அவர் இருக்கார். இன்னைக்கும் இருக்கார். வயசு 80க்கு மேலே ஆகியும் இன்னைக்கும் அவர் அதில் இருக்கார். அப்போ அவரை நீங்கள் கணிக்க முடியும், அவர் இந்த மீட்டர் தாண்டாமல் இருக்கார், கரெக்டாக இசை கொடுத்துக்கிட்டு இருக்கார். மற்ற சில இசையமைப்பாளர் இருக்காங்க, அதிகமான இரைச்சலை கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்க வந்து இந்த இளையராஜா மாதிரி இசைஞானி மாதிரியான ஒரு நல்ல இசைக்குள்ள வந்துருவாங்களான்னா இல்லை. அவங்க வந்து அடிக்கிறது அட்டால் தட்டால் அப்படிதான் அப்படிதான் மியூசிக்னா அடி அடி ஒட்டா குத்து அப்படிதான் மியூசிக் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மியூசிக் டைரக்டரோட தாளம் இப்படிதான் இருக்கும். இப்போ ஏஆர் ரஹ்மான்னா அவர் ஒரே மாதிரி பாடல்கள், அவருடைய மியூசிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வெளியிடுவார். அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கும். அதாவது ஒரே மாதிரினா ஒரே பாட்டு இல்லை, ஸ்டைல், ஆளுக்கு ஒரு ஸ்டைல் வச்சிருப்பாங்க. கும்ப ராசி அப்படி நீங்க என்ன ஸ்டைலில் தான் இருப்பார் நீங்க கணிக்க முடியாது. அவருடைய தாளம் ஒவ்வொரு போதும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். வேடிக்கையாகவும் இருப்பார், குழந்தை போலவும் இருப்பார், திடீரென்று ஒரு யோக பயிற்சி செய்வார் இருப்பார், திடீர்னு தத்துவவாதியாக இருப்பார், பிசினஸ் மேன் மாதிரி இருப்பார், எல்லாத்தையும் வெளிப்படுத்தி விடுவார். ஆமா, அவர் ஒரு கலகலப்பான ஆளு தான். அது யார் யாரும் எப்படி புரிஞ்சுக்கிறீங்களோ அப்படிதான் இருக்கு. கலகலப்பான ஆளு தான். கும்பராசியை பற்றி தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பாவே அவரை நினைச்சிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? கும்பராசிக்காரரோட நண்பராக இருந்தால், கும்ப ராசி ஆண்களோடு கூட இருந்தால் அவரை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் ஏற்றம் கிடைக்கும். கும்பராசிக்காரர் எவ்வளவு சவாலான சூழ்நிலை வந்தாலும் கும்ப ராசி ஆண்கள் எந்த உதவியும் யாரிடமும் போய் கேட்பதே இல்லை. அவர் தவிர்த்து கொள்ளுகிறார். ஏன்னா அவர் தன்னோடு தான் வாழ பழகியவர், தானே எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிக்கன்னு நினைப்பார்.
அவருக்கு அந்த உணர்வு சார்பு தான் கிடையாது இல்லை, உணர்வு ரீதியாக சென்டிமெண்டலாக யார்ட்டையும் சார்ந்து இருக்க மாட்டார்ல. அதனால யார்ட்டையும் போய் அவர் உதவி கேட்கறது அவருக்கு பிடிக்காது. அவர் எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் தன்னுடைய வளர்ச்சிக்கான ஒரு பாதை தான் அது, தன்னுடைய வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் தான் அப்படின்னு அவர் வந்து போராடிக்கிட்டு இருப்பார். எவ்வளவு போராட்டம் வந்தாலும், அவருக்கு வசதிகள் வந்தாலும் அனுபவிக்க தெரியும், போராட்டங்கள் வந்தாலும் போராட தெரியும். அப்படிப்பட்டவர் தான் கும்ப ராசி ஆண்கள். கும்ப ராசி ஆண்களுக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு திருப்தி அடையாத ஒரு மனசு, திருப்தி அடையும் வரை திருப்தி அடையாத மனசு, ஒரு ஆர்வம்னு சொல்லலாம். எந்த வேலை எந்த தொழில் எதை எடுத்துக்கிட்டாலுமே கும்ப ராசி ஆண்களுக்கு அவ்வளவு ஈஸியா திருப்தி அடைய மாட்டாங்க. மீண்டும் மீண்டும் போராடி திருப்தி ஆகும் வரை திருப்தி அடையாமல் வேலை செய்வார்கள். ஏன்னா அப்பதான் அவங்க மனசு தெளிவாகும். திருப்தி ஆனாதான் அவர்களுடைய கால்கள் முன்னோக்கி போவதற்கு மட்டும்தான் படைக்கப்பட்டிருக்கிறது என்று நம்புகிறார்கள் கும்ப ராசி ஆண்கள். மற்றவங்களை போல அவங்க இருக்க மாட்டாங்க. அவர் அவரை போலத்தான் அவர் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். நல்ல இப்போ எதிர்காலத்தை பத்தி யோசிப்பாருன்னு சொன்னேன். சில பேர் ஒரு தடவைக்கு 4 தடவைக்கு 5 தடவை யோசிப்பாங்க. இவர் ஒரு தடவைக்கு மேல யோசிக்க மாட்டார். ஒரு தடவைக்கு மேல அவர் யோசிக்க மாட்டார். அவ்வளவு கிளீனா அவர் வந்து பிளான் பண்ணுவார். அந்த எதிர்காலத்தை பற்றி திட்டம் போடுவார். அப்படி சொல்ல வரேன். மற்றவங்களுக்கும் பிளான் போட்டு கொடுக்கணும்னாலும் கொடுப்பாரு. அதை நீங்கள் நெருங்கின நட்பு வட்டத்துக்குள்ள அவருக்கு இருக்கணும். நீங்கள் இல்லைன்னா இவர் உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுக்க மாட்டார். கும்ப ராசி ஆண்கள் தன்னை மேம்படுத்தி கொள்வார்கள். தன்னுடைய அசைவுகள் ஒழுங்கற்றதாக நிச்சயமற்றதாக இருந்தால் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று உடனடியாக மாற்றுவார்கள். தன்னுடைய இலக்குகளுக்காக எதையும் செய்வார்கள். அவர்களுக்கு வரம்பு எதுவும் கிடையாது. தீவிர குணம் கொண்டவர்கள். இவர் தீவிர குணம் கொண்டவர் என்பதாலேயே பிறரிடமிருந்து இவரை தனிமைப்படுத்துகிறது இந்த குணங்கள், தான் தன்னோடு வாழ்கிற ஒரு காரணத்தால். இதனாலே தான் சிலர் கும்ப ராசி ஆண்களை குறை சொல்லுகிறார்கள். கும்ப ராசி ஆண்களை பற்றி தெரிந்து கொண்டு ஒரு இணக்கமான அன்பான வாழ்க்கையை வாழுங்கள். ஜனவரி 28 குணமாக்கும் கலை அற்புத பயிற்சி நேரடியாக நடக்குது. வாங்க வந்து கலந்துக்கங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஃபோன் நம்பர் இருக்குது, தெரிஞ்சுக்கிட்டு வந்து கலந்துக்கங்க. அற்புதங்களை அடைங்க. மிகச்சிறப்பாக இருங்க வாழ்க்கையில். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை வசதிகளும் உங்களுக்கு தான். விதியை மதியால் வெல்ல முடியுமா? முடியும். ஒன்று விதியில் வாழுங்க, இல்லை மதியில் வாழுங்க. விதியில் வாழ்றீங்களா? நான் சொல்லித்தரேன். மதியில் வாழணுமா? அதுவும் நான் சொல்லித்தரேன். ரெண்டில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து வாழணும். மொத்தம் நல்லா இருக்கும்.